Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தமிழ் மாதத்தில் 9வது மாதமான மார்கழி மாதம் பிறந்து மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் குளிர் மாதம் என்று கூட சொல்லப்படும். இது தனுர் மாதம் என்று கூட அழைக்கப்படும். இந்த தனுர் மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் பயங்கரமான விசேஷங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் பீட மாதம் என்று கூட சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே இது பீட மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவில் மாறி வந்த பெயர். ஆனால் இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று தான் சொல்லலாம். இந்த தெய்வீக மாதத்தில் நிறைய பரிகாரங்கள் செய்கிறது வழக்கம். அதில் கிராம்பு வைத்து ஒரு 6-7 கிராம்பு வைத்து நம்ம சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகை சிறப்பு இருக்கிறது போல் இந்த ஒரு பரிகாரங்கள் செய்கிறது கிராம்பு வைத்து செய்யும் போது நமக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும் என்று குறிப்பிடப்படுது. அப்படி கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் சொத்து பிரச்சனைங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாமல் எந்த ஒரு சொத்துமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ சின்னதாகவும் சரி பெரிதாகவும் சரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு நம்ம என்னதான் போராடினாலும் அதிர்ஷ்டங்கிறது நமக்கு வேணும். அப்படி அதிர்ஷ்டம் நமக்கு வேணும்னா அதிர்ஷ்டத்தை நம்ம தக்க வைத்துக் கொள்ளணும். அப்படி நம்ம அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு கிராம்பு வந்து நமக்கு உதவியாக இருக்கும். நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கிராம்பு நமக்கு உதவியாக இருக்கும். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிராம்பு உண்மையாலுமே சொத்து பிரச்சனை தீர்க்குமான்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சொத்து பிரச்சனை என்ன, எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து தப்பித்து விட முடியும். அதுக்கு இந்த கிராம்பு பரிகாரம் ரொம்ப ஈஸியான பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் மார்கழி மாதம் பிறந்த அன்னைக்கே செய்திருக்கணும். ஆனால் மார்கழி பிறந்தது அன்னைக்கு நீங்கள் செய்யறதுக்கு மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா மார்கழி பிறந்து இப்போ 2-3 நாள் ஆயிடுச்சு. ஸோ மார்கழியில் செய்ய முடியாத, முதல் நாள் செய்ய முடியாததை இப்போ மார்கழி முடியறதுக்குள்ளே எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். எந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனடி தீர்வு கிடைக்கும். ஸோ அதனால் தாராளமாக எந்த நாளில் வேணாலும் பரிகாரம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொதுவாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சொத்து பிரச்சனை, பண பிரச்சனையிலிருந்து வெளிவதற்கு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த ஒரு பரிகாரம். இதை தான் நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போறீங்க. குலதெய்வத்தை நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரங்கள் நீங்கள் செய்யும் போது நிச்சயம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். ஸோ சவால் விட்டு கூட நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் என்று நீங்கள் நம்பலாம். இத்தனை நாட்களாகவே கடனை திருப்பி தருகிறோம் என்று நீங்கள் ஒரு வாக்கு கொடுத்திருப்பீங்க. இத்தனை நாட்களுக்குள் சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் என்று இத்தனை நாட்கள் கோர்ட் கேஸ் வழக்குகள் என எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க.
எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருப்பீங்களோ அந்த அளவுக்கு வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பக்கம் வராமையே இருந்திருக்கும். அந்த மாதிரி வெற்றி வராமல் பக்கமாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பரிகாரம் தான் இந்த கிராம்பு வைத்து பண்ணக்கூடிய ஒரு எளிய பரிகாரமும். ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்கள் இப்போ தலையிடும்போது இந்த பொருளை மட்டும் உங்களுடைய கையில் எடுத்து செல்லுங்க. அது என்ன பொருள், அதை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவதற்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோர்ட் கேஸ் வழக்குக்காக போகிறீங்க. அந்த கேஸ் உங்கள் பக்கம் ஜெயித்தால் நிறைய பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வாங்கி உங்கள் கடனை எல்லாம் அடைத்து விட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நினைப்பீங்க. கடன் கொடுத்தவனும் கடனை திருப்பி தர சொல்லி நிறைய பிரச்சனைகளையும் கொடுத்துட்ருப்பான். ஸோ இந்த மாதிரி கோர்ட் கேஸ் வழக்கு இழுப்பறியாக செல்கிறது என்றால் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வீட்டில இருந்து வெளியே கிளம்ப போறீங்க அப்படின்னா அப்போது இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த மார்கழி மாதம் முட்டோடு இருக்கக்கூடிய பெரு அளவில் இருக்கக்கூடிய 9 கிராம்புகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. சதுர வடிவில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பு நிற துணியையும் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மொட்டோடு இருக்கக்கூடிய பெரிய அளவில் 9 கிராம்புகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே சமயம் சதுர வடிவில் இருக்கக்கூடிய கருப்பு நிற துணியையும் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நீங்கள் எடுத்துக்கிட்ட இந்த 9 கிராம்பையும் வைத்து அந்த கருப்பு நிற துணியில் வந்து கருப்பு நிற ஒரு முடிச்சாக வந்து கட்டிக்கோங்க. கருப்பு நிற துணியில் 9 கிராம்பையும் வைத்து கருப்பு நூலால் அந்த துணியை வந்து முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. ஸோ கட்டின இதை வந்து உங்களுடைய மணி பர்ஸ் அல்லது பேக்கெட் எதில் வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளுங்க. அதுவும் இதை நீங்கள் பண்ணும்போது குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து இந்த முடிச்சை எடுத்துக்கொண்டு வீட்டில் இருந்து கிளம்பணும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனை இருக்கிறதோ அதையெல்லாம் சரி செய்ய தேவையான முயற்சிகளையும் நீங்கள் இதை கையில் வைத்துக்கிட்டே எடுக்கலாம். கோர்ட்டுக்கு போகலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். நமக்கு கடன் கொடுத்து டார்ச்சர் செய்கிறாங்க அல்லவா, அவங்கள பார்க்க போய் அவங்களுக்கு சமாதானம் பேசலாம். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்கள் கையில் இந்த 9 கிராம்பு கருப்பு துணியில் இருக்கிற மாதிரி இருந்து நீங்கள் செய்யும்போது அந்த காரியம் உங்களுக்கு தடையில்லாமல் ஜெயமாகும். படாத பாடுபட்டு வீடு திரும்புவீங்க. வீட்டிற்கு வந்ததும் வீட்டிற்கு வெளியே ஒரு கட்டி கற்பூரத்தை சின்ன தட்டில் வைத்து கொளுத்திருங்க. அதாவது படாத பாடுபட்டு இந்த இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வீடு திரும்பிடுவீங்க. ஸோ வீடு திரும்பினதுக்கப்புறம் டேரெக்டாக வீட்டுக்குள்ளே போகாமல் வீட்டிற்கு வந்ததும் வீட்டிற்கு வெளியே ஒரு கட்டி கற்பூரத்தை வந்து சின்ன தட்டில் வைத்து எரித்துங்க. ஸோ சின்ன தட்டில் வைத்து அந்த கற்பூரம் எரியும் போது நீங்கள் கொண்டு போன கருப்பு துணியில் இருக்கக்கூடிய 9 கிராமையும் அந்த துணியோடு அந்த எரியக்கூடிய கற்பூர நெருப்பில் போட்டு விடுங்க. அவ்வளோதாங்க, உங்களை பிடித்த பீடையெல்லாம் அந்த நெருப்பிலேயே எரிந்து பொசுங்கிட்டோம். ஸோ இவ்வளவுதாங்க இந்த சிம்பிளான பரிகாரம். இந்த கிராம்பு வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்து கொள்ளலாம் இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே. ஸோ நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். தை வேற பிறக்க போது, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப மார்கழியில் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி வந்து செய்திடுங்க. மீண்டும் இதை செய்துட்டு அடுத்த நாளே, அடுத்த வாரமோ அல்லது 10 நாள் கழித்தோ இதே போல் பிரச்சனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி செய்ய கிளம்பும் போது, அதாவது வேற எதுக்காவது நீங்கள் பிரச்சனையை சரி செய்ய கிளம்பும் போது திரும்ப இதே மாதிரியே இந்த கிராம்பை மேல் சொன்னபடி உங்களோட எடுத்து செல்ல வேண்டும். பின்னர் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பு இந்த கிராம்பை நெருப்பில் போட்டு எரித்து விட வேண்டும். இப்படி தொடர்ந்து இந்த மார்கழி முறியறதுக்குள்ளே செய்து கொண்டே வந்தீங்கன்னா உங்களுடைய சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் வில்லங்கங்கள் இருந்தாலும் எல்லாமே படிப்படியாக குறைந்து கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பாகி பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ கடன் பிரச்சனை சரி செய்து விடுவதற்கு இது ஒரு எளிமையான பரிகாரம். இதை செய்துட்டு நீங்கள் மற்றது எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாது. இதை செய்துட்டு மற்ற முயற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் முயற்சிகளுக்கு தடையில்லாமல் பலன் கிடைக்கும். அதே போல் இந்த பரிகாரம் செய்யும்போது நியாயம் உங்கள் பக்கம் இருக்கிறது என்றால் இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு ஒரு சில நாட்களில் பலன் தரும். இது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். குலதெய்வத்தை வேண்டி செய்து பாருங்க, நல்லது நடக்கும். 9 கிராமுக்கு லட்சக்கணக்கில் செலவாக போவது கிடையாது. வெற்றி கிடைத்தால் நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்க. அதே போல் கடன் தீர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு ஒரு வழியும் இருக்குது. ஸோ கடன் தீர இன்னொரு ஒரு வழி என்னன்னா, மார்கழியில் இந்த ஒரு வார்த்தையும் இந்த கிராம்போடு சேர்த்து எழுதி வைக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணக்கே இல்லாமல் கை நீட்டி கடன் வாங்கி வைத்திருப்போம். யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஊரை சுற்றி கடன் இருக்கும். உங்களுக்கு எப்படி ஊரை சுற்றி கடன் இருக்கிறதோ அல்லது ஓரிரு இடங்களில் மட்டும் கடன் இருக்கிறதோ, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மார்கழி மாத நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு நாள் இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்க. உங்களுடைய கடன் காணாமல் போய்விடும். கடன் காணாமல் போக எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்ன, அதை எத்தனை முறை எழுத வேண்டும், அதையும் வந்து இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது மார்கழி முதல் தேதி இப்போ முடிந்து இரண்டாவது நாள் மூன்றாவது நாள்னு நடந்துட்டுருக்கு. இந்த பரிகாரத்தை மார்கழி மாதம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நாள் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ அந்த நாளில் வந்து நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஸோ மார்கழியுடைய அதிகாலை என்று அழைக்கப்படக்கூடிய 4 மணியிலிருந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏதாவது ஒரு நாள் 4 மணிக்கு கண் விழிக்கணும். இதற்கு குளிக்க வேண்டிய என்ற அவசியம் வந்து கிடையாது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஆனால் சுத்தபத்தமாக இருக்கிறீர்களா என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பட்சத்தில் பல் தேய்த்து முகம் கழுவி விட்டு கூட வீட்டில் உங்கள் பூஜையில் ஒரு இடத்துல அமர்ந்து ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 1 2 என்று எண்களை வரிசைப்படுத்தி கரெக்டாக இந்த வார்த்தையை நீங்கள் எழுதுங்க. சரியாக 21 முறை இந்த வார்த்தை எழுத வேண்டும். என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது என்று 21 முறை எழுத வேண்டும். எழுதிவிட்டு இந்த நோட்டு புத்தகத்தை நீங்கள் எழுதுனதுக்கு பின்னாடி உங்கள் பூஜை அறையிலே வைத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிடம் உங்கள் குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் நினைத்து நீங்கள் கை நீட்டி வாங்கிய கடனை எல்லாம் உங்கள் கையிலேயே திருப்பி கொடுப்பது போல ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்க. அந்த மாதிரி ஒரு கற்பனை. ஸோ எல்லா கடனையும் கொடுத்து முடித்து விட்டோம், மீதம் நம் கையில் பணம் இருக்கிறது, இனி நம் கடன் வாங்காமல் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தப் போகிறோம் என்று பாசிட்டிவாக நினைங்க.
ஸோ நடக்காத அந்த நல்ல விஷயம் நடந்து விட்டதாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நினைத்தால் நீங்கள் நினைத்த அந்த நல்ல விஷயம் சீக்கிரமே நடக்கும். ஸோ இதுவும் மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராம்பு வைத்து செய்யக்கூடிய பரிகாரமும் இதுவும் ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.